தமிழகத்தில் தருமபுரி, சேலம், திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி, நல்லம்பள்ளி, பெண்டாகரம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, கடத்தூர், மொரப்பூர், தீர்த்தமலை, கோபிநாதம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு ஒரு மணி நேரத்திற்கு மேல் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட கிச்சிப்பாளையம், அம்மாப்பேட்டை, நேரு நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் புகுந்தது. மேலும் சாக்கடை நீர் கலந்ததால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். சாக்கடை வடிகால்களை முறையாக தூர்வார வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, ஆர்கேபேட்டை, பள்ளிப்பட்டு, கனகம்மா சத்திரம், ஆற்காடு குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று குளிர்ந்த காற்றுடன் கனமழை பெய்தது. இரண்டு மணி நேரம் பெய்த இந்த மழையால் திருத்தணி பஜார் பகுதி, அரசு மருத்துவமனை பகுதிகளில் கழிவு நீருடன் கலந்த மழைநீர் பெருக்கெடுத்தது. இதனால் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதனிடையே தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.